omshanti. அவரின் அழகான புன்னகை இன்னும் கூட ஊக்கமளிக்கிறது. மதுபனைச் சேர்ந்த உடலை விட்ட பிரம்மகுமார் நிர்வர் பாய்ஜி அவரின் அனுபவங்கள். பல வருடங்களுக்கு முன் தாதிஜி பகிர்ந்து கொண்டது போல அவர் பக்தி நிறைந்த குடும்பத்தை சார்ந்தவர். அவருடைய தந்தை அவரை எப்போதும் தங்கள் வீட்டு மீராவாகவே போற்றுவார். அவரின் தந்தை ஜோதிட ஞானம் நிறைந்தவராகவும் மற்றும் தாதிஜியின் ஜாதகத்தையும் எழுதியிருந்தவர். அவரின் கணிப்பு பிரகாரம் தாதிஜி பதினைந்தாவது இளம் வயதில் ஓம் மண்டலியில் சேர்த்தார். அதாவது அவருக்கு ஸ்ரீகிருஷ்ணர் புல்லாங்குழல் விளையாடுவது போலும் அவருடன் நடனமாடும் காட்சிகள் கிடைத்த போதும். அவர் சத்சங்கத்திற்கு பிரம்ம பாபாவின் வீட்டிற்கு தினமும் வர ஆரம்பித்தார். பிறகு இறை சேவையில் அவரை அர்ப்பணித்து கொண்டார். இளம் குழந்தைகளுக்காக பிரம்ம பாபாவால் அமைக்கப்பட்ட பள்ளியின் குழுவில் ஆசிரியர்களில் ஒருவராக ஆனார். அவர்களின் பெற்றோர்கள் அவர் பௌதீக கல்வியையும் ஆன்மீக கல்வியிலும் இரண்டையும் பெற வேண்டும் என விரும்பினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு வரை சிவபாபாவின் உயர்ந்த வழிகாட்டல்கள், பிரம்ம பாபாவின் மாதேஸ்வரி சரஸ்வதியின் உயர்ந்த வழிகாட்டல்களில் சுயம் தானாகவே ஆன்மீகத்தின் ஆழங்களை பதினான்கு வருடங்கள் கராச்சியிலும் மற்றும் மவுண்ட் அபுவிலும் படித்தும் பயிற்சி பண்ணியும் தன்னை வளர்த்து கொண்டார். பிரம்ம பாபா அவ்யக்தமான பிறகு தாதிஜி யக்யாவின் முழு பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். தாதிஜிக்கு உள்ளார்ந்த தலைமைத்துவ குணங்கள் இருந்தன. அவர் இருப்பது அனைவரையும் எந்த ஒரு பணியிலும் ஒத்துழைக்க ஊக்குவிக்கும். எல்லோரையும் ஊக்குவிக்கும் திறமையையும் தெய்வீக சேவையில் அவர்களின் முழு ஒத்துழைப்பையும் பெறும் திறனும் அவருக்கு இருந்தது. தூய்மையை கடைபிடிப்பவர்கள், அதாவது புனிதர்கள் அல்லது இல்லத்தரசிகள், அரசியல் தலைவர்கள், நிர்வாகிகள், விஞ்ஞானி, பொறியியலாளர்கள், சமூக சீர்திருத்தவாதிகள் என அனைவரின் மரியாதையும் பாராட்டுகளும் அவரின் தனிப்பட்ட தூய்மையினாலும் தெய்வீகத்தினாலும் அவருக்கு தானாகவே கிடைக்கப்பெற்றன. பல முக்கிய சகோதர சகோதரிகள் மற்றும் முழு குடும்பங்களும் ஆன்மீக பலனை பெற்றதோடு பிரம்மகுமாரிகளின் கருத்துக்களில் உறுதியான நம்பிக்கை கொண்டவர்கள் ஆனார்கள். அவரின் பார்வை மற்றும் வார்த்தைகள் மிடாஸ் டச், அதாவது விரைவான தொடுதலை பல இளைய மாணவ பிரம்மகுமாரிகள் கலந்து கொண்ட பிறகு தங்களை ஆசிரியர்களாக அர்ப்பணித்தனர். அவரின் தனிப்பட்ட ஊக்கமளிக்கும் குணங்கள் ஒரு உயர்ந்த தரமான, அதாவது ஒரு பிரம்மகுமாரி ஆசிரியரின் நடத்தை மற்றும் வாழ்க்கை முறைக்கு ஏற்றுக்கொள்ளும்படியாக மாறியது.
ஆயிரக்கணக்கான சகோதர சகோதரிகள் அவரின் சதா வெற்றிகரமான புன்னகையினாலும் இதயத்தை தொடும் நடத்தையினாலும் ஈர்க்கப்பட்டனர். அவரின் தூய அதிர்வுகள், அன்பான இயல்பு, நட்பான தொடர்புகள் மற்றும் அன்பான தொடுதல்கள் ஆகியவற்றினால் அவர் அனைவரையும் எல்லா நேரங்களிலும் அவர்பால் நேசிக்க முடிகிறது. தாதிஜியின் திறமையான நிர்வாக திறன்கள். ஸ்தாபனை தந்தை பிரம்ம பாபாவால் ஒரு சிறந்த நிர்வாகிகளில் ஒருவராக அடையாளம் காணப்பட்டார் தாதி பிரகாஷ்மணிஜி. பிரம்மகுமாரிகளில் முதல் தலைமை நிர்வாகியாக எப்படி மாதேஸ்வரி சரஸ்வதிஜி இருந்தாரோ அதுபோலவே தாதிஜியும் ஒரு சிறந்த தலைமை நிர்வாகியாக கருதப்பட்டார். பிரம்ம பாபா அவரின் ரதத்தை, அதாவது உடலை விடும் முன்பாகவே அவரின் பேட்டனை, அதாவது பொறுப்பை தாதி பிரகாஷ் மணிஜியிடம் சூட்சும ரூபமாகவும் தெய்வீக முறையிலும் ஒப்படைத்து விட்டார். மவுண்ட் அபு பாண்டவ பவனில் பதினெட்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் சாயந்தரம் பாபா சூட்சும வதனத்திற்கு போகும் முன் பாபாவின் முன் தாதிஜி நின்று கொண்டிருக்க பாபா படுக்கையில் அமர்ந்திருந்தவாறு தாதிஜியின் கையை பிடித்துக்கொண்டு தாதிஜிக்கு தெய்வீக திருஷ்டி கொடுத்தார். அவர் ஒரு மிக திறமையான நிர்வாகி மற்றும் மகத்துவமான ஆன்மீக தலைவரும், ஒரு அக்கறையுள்ள தாயும் சகோதரியும், ஒரு கண்டிப்பான ஆசிரியராகவும், அதாவது எப்பொழுதும் வீட்டை ஆன்மீக ஆழத்திற்கு கொண்டு வருபவரும், ஒரு மிக தினசரியானவரும், அதாவது வழக்கமானவரும், மிக சரியான தியானம் செய்பவரும், ஒரு நட்பான விளையாட்டு நபராக மற்றும் ஒரு மிக அன்பான ஆன்மீக நண்பரும் ஆவார். பலவிதமான உள்ளூர், தேசிய மற்றும் சர்வதேச நிகழ்ச்சிகளின் மூலமாக இந்த அனைத்து குணங்களையும் தாதிஜி வெளிப்படுத்தினார். அனைத்து வயதினரும் மத நம்பிக்கையினரும் மற்றும் தேசிய பின்னணியில் உள்ளவர்களும் தெய்வீக வாழ்க்கையின் தனித்துவமான கல்வியை வழங்கிய உலகின் ஒரே ஆன்மீக பல்கலைக்கழகம் பிரம்மகுமாரிகள் உலக ஆன்மீக பல்கலைக்கழகம் என்பதை அவர் உலகிற்கு வெளிப்படுத்தினார். ஆயிரக்கணக்கான மக்கள் நன்மை பெற தேசிய நிகழ்ச்சிகளிலும் மற்றும் உலக திட்டங்களிலும் இந்த சங்கத்தை அவரே முன்னணி செய்தார். அந்த நிகழ்ச்சிகளானவை பெரிய கண்காட்சிகள் வடிவில் ஆன்மீக கண்காட்சிகள், உலகளாவிய அமைதி மாநாடுகள், சிறந்த உலகிற்கான உலகளாவிய முயற்சிகள், தலைநகரங்களில் பெரிய திருவிழாக்கள் வடிவில், அதாவது நூறு ஆயிரம் முதல் முன்னூறு ஆயிரம் ஒரே நேரத்தில் பங்கேற்கக்கூடிய பெரிய நிகழ்ச்சிகள் ஆகும். இறை செய்தியை, அதாவது எப்படி ஒரு சுலபமான வழிமுறையில் தொலைவான இடங்கள், அதாவது கிராமங்கள், சிறு நகரங்கள், மலைப்பகுதியினருக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவரின் குறி மீட்டிங்கில் எப்பொழுதும் இளைஞர்கள் மீதும் புத்தி உள்ளவர்கள் மீது மட்டுமே அதிகமாக இருந்தது.
அவரின் வழிகாட்டல்களுக்கும் ஊக்குவிப்புக்கும் பிரதிபலனாக நூற்று இருபது நாடுகளில் எட்டாயிரத்தி ஐநூறு ஆன்மீக நிலையங்கள், அதாவது சென்டர்ஸ் திறக்கப்பட்டு பன்னிரெண்டாயிரம் சகோதரிகள் மற்றும் மூவாயிரம் சகோதரர்கள் முழுமையாக இந்த மனிதகுல சேவையை கவனிக்க ஈடுபட்டுள்ளனர். ஒரு நேர்மறையான மாற்றத்தை, அதாவது மிக அமைதியான, ஆரோக்கியமான, தூய்மை மற்றும் அக்கறையுள்ள சமூகமாக மாற்ற அவரின் ஆதரவில் உலக சக்தி வாய்ந்த சிந்தனையாளர்கள் குழு, திட்டமிடுபவர்கள், நிர்வாகிகள், கலைஞர்கள் மற்றும் தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு மில்லியனுக்கும் அதிகமானவர்கள் தொடர்ந்து ஒரு திட்டவட்டமாக பணியாற்றி வருகின்றனர். ஆன்மீக ஆசிரியர்களுக்கும் எங்கள் அன்பான தாதிகளுக்கும் மூத்த சகோதரிகள் மற்றும் சகோதரர்களுக்கும், அதாவது தங்கள் முழு வாழ்க்கையை இறைப்பணியில் உறுதிமொழி செய்தவர்களுக்கும் தாதி ஒரு மகத்தான வெற்றியடைந்த கேப்டனாக இருந்து நிரூபித்தார். அன்பும் சட்டமும் பற்றிய தாதிஜியின் கருத்து. இறை அன்பின் சக்தியின் மூலம் ஆன்மீக ஒழுக்கங்களை அன்பாகவும் உண்மையாகவும் அனைத்து சகோதரர் சகோதரிகளுக்கும் ஆன்மீக இறை சட்டங்களை கற்றுக் கொடுக்கவும் மற்றும் ஊக்குவிக்கவும் தாதிஜிக்கு ஒரு தெளிவான கருத்து இருந்திருந்தது. அவர் அந்த வழிகாட்டல்களை சுயம் தானாகவே ஏற்றுக்கொண்டு முன்மாதிரியாகி வாழ்ந்ததால் அவரின் வார்த்தை சக்தி நிறைந்ததாக அனைத்து பிரம்மகுமாரிகள் மற்றும் பிரம்மகுமார்களிடமிருந்து மட்டுமல்லாமல் அனைத்து மாணவர்கள், அதாவது குடும்பத்தை வழிநடத்துபவரோ அல்லது தனியாக இருப்பவரோ, அனைவரின் அன்பையும் மரியாதையும் பெற்றார். அவரின் இறுதி நிர்வாக வருடத்தில் அன்பு மற்றும் சட்டத்தின் சமநிலையை பற்றி அவரிடம் ஒரு முறை கேட்கப்பட்டது. இனிமையான தாதிஜி பதிலளித்தார், தாதிக்கு அன்புதான் சட்டம். இதுதான் அவரின் வாழ்க்கைக்கு மிக மதிப்பு வாய்ந்ததும் ரகசியமும் மற்றும் அவரின் இயல்பான அணுகுமுறையும். இதுதான் அவரை மூத்தவர்களின், இளைஞர்களின் மற்றும் குழந்தைகளின் அனைவரிடமும் அன்பானவர் ஆக்கியது. அவருக்கு திறனும் மற்றும் செய்யக்கூடிய ஆற்றலும், அதாவது மூத்தவருக்கு மூத்தவராகவும், சிந்தனையாளர்களுக்கு சிந்தனையாளராகவும், நிர்வாகிக்கு நிர்வாகத்திற்கு நிர்வாகியாகவும், நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த தெய்வீக குடும்ப நண்பராகவும் மற்றும் குழந்தைகளுடன் விளையாடும் போது குழந்தையாக நடந்து கொள்ளும் திறனும் உடையவர். அவர் அன்பானவராகவும் மற்றும் பற்றற்றும் இருந்தார். தாதிஜியின் வழிகாட்டல்களும் ஊக்குவிப்பும். தாதிஜி நூறு சதவீதம் தூய்மையான ஊக்கமளிக்கும் முன்மாதிரியும் மற்றும் அவரின் தெய்வீக வாழ்க்கையில் அவர் சில நேரங்களில், சகோதர சகோதரிகள், நான் ஒரு முறை கூட என் வாழ்நாளில் பொய் சொன்னதே கிடையாது என்று கள்ளக்கபடமற்று தாதிஜி கூறுவதுண்டு. என்னுடைய எண்ணம், வார்த்தை, செயல் எப்பொழுதும் உண்மையை தவிர வேறு எதுவும் கிடையாது.
இறைவன் சத்தியமானவர், சத்தியம் இறைவனாவார் என்பது ஒரு மகத்துவமான அறிக்கையை உருவாக்குகிறது. இது அவர் மற்றவர்களுக்கு ஒரு ஊக்கம் அளிப்பவராகவும் மட்டுமல்லாமல் அவர்கள் தங்கள் நடத்தையில், தொடர்புகளில் சத்தியமானவர்களாகவும் ஆக்க செய்தது. அவரின் தூய்மையினால் அவர் மற்றவர்களையும் பெரிய ஒன்று கூடல்கள், மாநாடுகள், பண்டிகைகள் நடக்கும் பொழுது கூட தூய்மைக்கான சத்தியத்தை எடுக்க செய்யக்கூடிய அந்த சக்தி அவரிடம் இருந்தது. தாதிஜியின் பல்வேறு தொழில்களின் மேம்பாட்டிற்கான பங்களிப்பு. அவரின் தலைமை நிர்வாகத்தின் கீழ் ஜெகதீஷ் சந்தர் பாய்ஜி, தாதி தீதி மன்மோகினிஜி, தாதி ஜானகிஜி, தாதி குல்சார்ஜி மற்றும் மற்ற மூத்த சகோதரிகள் சகோதரர்களின் ஆலோசனைகளின்படி தாதி பிரகாஷ் மணிஜி இறை சேவையை, அதாவது தொழில் பின்னணிகள் மற்றும் சமூக சேவைகள் என பலவிதமான குழுக்களை அமைக்கும் மிக திறனை கொண்டிருந்தார். அதன் பிரதிபலன் பதினெட்டு இறை சேவையின் குழுக்கள் இப்பொழுது அழகாக உருவாக்கப்பட்டு உயர்ந்த உள்ளுணர்வு, மன அழுத்தம் இல்லாத நிர்வாகத்தை அடைய சக்தி வாய்ந்த செய்தியை பிஸியாக பரவி வருகிறது. இந்த கிளைகள் ஏழைகளுக்கு, கிராமப்புற மக்களுக்கு மற்றும் நோய்வாய்ப்பட்ட சமூகத்திற்கு சேவை செய்யும் பல திட்டங்களை நடத்துகின்றன. தாதிஜியும் கூட குளோபல் ஹாஸ்பிட்டல் ரிசர்ச் சென்டரின் ஸ்தாபனத்திற்கு ஊக்கமளித்து மற்றும் மெடிக்கல் விங் ஃபார் ஹெல்த் சர்வீஸை உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காவது வருடத்தில் ஜப்பானில் நடந்த உலக அமைதி மாநாட்டில் பிரம்மகுமாரிகளை பிரதிநிதி குழுவில் அவரும் ஒரு பகுதியாக இருந்தார். அவர்கள் ஆறு மாதத்திற்கு முன் இந்தியா திரும்புவதற்குள் இறைவனின் செய்தியை Japan, Singapore, Hong Kong, Philippines மற்றும் இந்தோனேஷியாவில் கொடுத்தனர். அவர் நிர்வாக தலைவராக இருந்த காலத்தில் புதிய தியான சென்டர்ஸ், கூட்டுறவு விஐபி, ஐபிஸ் சந்திப்பு மற்றும் பிராமண குடும்பத்தின் வளர்ச்சியின் பராமரிப்பையும் இறை சேவையில் நிலைநிறுத்த இந்தியாவின் அனைத்து பகுதிகளுக்கும் உலகம் முழுவதும் பயணம் செய்தார். டெல்லி, பத்னா, கொல்கத்தா மற்றும் மும்பாயில் இறை சேவையை ஆரம்பிக்க பொறுப்பாளராக இருந்தார் தாதிஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி ஏழு வரை பிரம்மகுமாரி சர்வதேச தலைமையகம் அபு ராஜஸ்தானில் தாதிஜியின் இடமாக இருந்தது. தாதிஜி ஒரு சக்தி வாய்ந்த சொற்பொழிவாளர், உறுதியான ஆசிரியர் மற்றும் உயர்ந்த ஆன்மீக யோகி ஆவார். அவரின் தெய்வீக வார்த்தை மற்றும் அவரின் வருகை விஐபி மற்றும் ஐபிஸ்களை, அதாவது முக்கியஸ்தவர்கள், ஆன்மீக தெய்வீகத்தின் ஆழத்தையும் அழகையும் பாராட்ட வைத்தது. அவர் பரமாத்மாவை சுலபமான வழியில் தொடர்பு செய்ய காண்பித்தார். ஆரம்பத்திலிருந்தே அவர் முன்னணி பாகத்தை நடித்தார். நிர்வாக பணியின் பல்வேறு அம்சங்களை கையாளும் அவரது தைரியம், உற்சாகம் மற்றும் புத்திசாலித்தனமான முறையின் காரணமாக ஸ்தாபகர் பிரம்ம பாபா தனிப்பட்ட வழிகாட்டல்களை வழங்குவதற்காக வெவ்வேறு சென்டர்கள் மற்றும் இடங்களுக்கு செல்லும்படி அவரை எப்போதும் அழைத்தார். அவர் தொடர்ந்து ஆறு வருடம் மும்பையில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் கருத்தரங்குகள், மாநாடுகள், கண்காட்சிகளை ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த குழுவை உருவாக்கினார். அவருடைய நிர்வாகம் அவர்களை உயர்ந்த இலக்கை அடைய ஊக்குவித்தது. மற்ற சகோதரி சகோதரர்களை விட பிரம்ம பாபாவின் மிக நம்பிக்கை பொறுப்பாளர் நிர்வாகியாக இறை சேவையில் தாதிஜி இருந்திருந்தார். எனக்கு பின் தொடர்பவர்கள் யாரும் இல்லை. எனக்கு தெய்வீக சகோதரிகள் மற்றும் சகோதரர்கள் உள்ளனர். அவர்கள் என்னுடன் ஆன்மீக சேவை செய்யும் ஆசிரியர்கள் என ஒரு பத்திரிகையாளரின் கேள்விகளுக்கு பதிலளித்தார். அவரின் வார்த்தைகள் உண்மையானதாக இருந்தது. அவரின் புகழ் மற்றும் மகத்துவம் அனைத்து பல்கலைக்கழகம், மேயர்கள் மற்றும் ஐக்கிய நாடுகளிடமிருந்து மரியாதையையும் கொண்டு வந்தது. அவருக்கு உதயபூர் மோகன்லால் சுகாடியா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்திலிருந்து டாக்டரேட் டிகிரி முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. அவர் நிர்வாக தலைமையில் இருக்கும் ஆண்டுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இருபத்தைந்து சென்டர்ஸில் இருந்து இரண்டாயிரத்தி ஏழில் எட்டாயிரத்தி ஐநூறு சென்டர்ஸ் வரை இந்த நிறுவனம் மிகப்பெரிய அளவில் விரிவடைந்தது. அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி ஏழு வரை அவர் தெய்வீக சகோதரியாக இருந்தார் மற்றும் அன்பான கவனிப்பும் ஊக்கமளிக்கும் வழிகாட்டல்களை கொடுப்பவராகவும் இருந்தார். அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி ஏழு வரை எனக்கு கிடைத்தது ஒரு தனிப்பட்ட பாக்கியமாக எனக்கு இருந்தது. இறை சேவையில் அவர் எனக்கு ஊக்கமளித்து வழிகாட்டி என்றும் கவனிக்கும் மூத்த சகோதரர், மிக உறுதியான மற்றும் நம்பிக்கை பொறுப்பாளரான நண்பன் மற்றும் மகத்துவமான சகபாடியாக இருந்தார். அவரின் தீர்ப்பு ஆற்றல், தெய்வீக நம்பிக்கை, தெய்வீக கொள்கைகளில் அவரின் ஒழுக்கம், அவரது தூய்மைக்கான பழக்க வழக்கங்கள், அவரின் ஊக்கமளிக்கும் பேச்சுத்திறன், தெய்வீக பதிப்புகளை புரிந்து கொள்ளும் ஆழம் மற்றும் அவரின் வற்புறுத்தும் ஆற்றல் ஆகியவை ஒப்பிட முடியாதவை. அவருடைய அழகான புன்னகை இன்று வரை நம்மை ஊக்குவிக்கிறது. omshanti, சாந்தி.